Hello viewers, welcome to ZamZam online shopping. இன்னைக்கு தேதி 24 ஏப்ரல் 2024. இன்னைக்கு வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அழகான பட்டு சாரி கலெக்ஷன் இளம்பிள்ளையிலேருந்து வந்திருக்கக்கூடியது. ரெண்டே ரெண்டு ரேட்டில் வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன் மட்டும் தான் பார்க்க போகிறோம். 750 மற்றும் 800 விலைகளில். இந்த ரெண்டு விலையில வந்திருக்கக்கூடிய புடவை எல்லாத்தையுமே shipping free entire Tamil Nadu offer கொடுக்க போகிறோம். இதில் எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது, மாடல் இருக்குது. அது எல்லாத்தையும் நீ வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோவோட ஆரம்பத்தில் நம்ம பார்க்க போகிறது இளம்பிள்ளை பட்டிலேருந்து வந்திருக்கக்கூடிய சாரியிலேயே மீனாக்கரி புட்டா, அதாவது ஸ்டோன் ஒர்க் வச்ச சாரீ கலெக்ஷனு. இது எல்லாமே அழகான விசிறி ஃபோல்டு மடிப்பில் வந்திருக்கும். சாரீ கலெக்ஷன் காம்பினேஷன் எல்லாமே டாப் நாச்சாக இருக்கும். ஒரிஜினல் பட்டோடு சேர்ந்தது இது. இளம்பிள்ளையிலேருந்து வந்திருக்கக்கூடிய அழகான சாஃப்ட் சில்க் சாரீ கலெக்ஷன். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இந்த ஸ்டோன் ஒர்க் சாரீ கலெக்ஷனை 800 ருபீஸ்க்கு தரோம். Plus shipping free entire Tamil Nadu ஆஃபரோட தரோம். கலர் காம்பினேஷன் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சாரீ வந்து உங்களுக்கு பார்க்குறது, நேரில் பார்க்குறது, வீடியோவில் பார்க்குறது ரெண்டுமே ஒரே மாதிரி தாங்க இருக்கும். சின்ன வேரியேஷன் கூட வராது. இது சாரியோட ப்ளவுஸு, இது ஜரி ஜக்காடு முந்தி, இது வந்து குஞ்சம் போடுறதுக்காக வச்சுருக்குது. நம்ம கடையிலே கொஞ்சம் போட்டு தருவாங்க, அதுக்கு 50 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். இது சாரியில் கான்ட்ராஸ்ட் முந்தி, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு காம்பினேஷனில் வந்துருக்கக்கூடியது. காப்பர், கோல்டு, சில்வர் எல்லா விதமான கலெக்ஷன்லையும் இந்த சாரீ கலெக்ஷன் வந்திருக்கும். இந்த புடவையோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 800 rupees plus shipping free entire Tamil Nadu offer கொடுக்குறோம். ரெண்டு சாரீ வாங்குறீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ என்டையர் இந்தியா ஆஃபரில் கொடுக்குறோம். பிடிச்ச சாரீஸ் கலெக்ஷனை செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வீடியோ ஃபார்மேட் எப்படி அப்லோட் பண்ணியிருக்கோம்னா, இப்போ நம்ம வீடியோவில் காட்டுறோம்னா, இது வந்து ஒரு சாரீ, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ன்றது மாதிரி நம்ம ஓப்பனில் காமிச்சிட்டோம். மற்ற கலர்ஸ் எல்லாத்தையும் உங்களுக்காக இமேஜஸாக எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க பார்த்து வாங்கிக்கோங்க. எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதை டிக் பண்ணி அனுப்பிங்க. இல்லை உங்களுக்கு நீங்கள் கேட்குற கலர் சோல்ட் அவுட் ஆயிடுச்சுனாலும் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது. வேணுன்ற சாரீ கலெக்ஷனை பார்த்து வாங்கிக்கோங்க.
இப்போ நம்ம பார்க்குற சாரீ கலெக்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்டோன் ஒர்க் சாரியில் என்னென்ன கலர்ஸ் வந்திருக்கும் அதில் வந்து ரேண்டமாக ஒரு சாரியை ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டோம். அந்த சாரீ கலெக்ஷனில் இருக்கக்கூடிய மற்ற கலர்ஸ் எல்லாத்தையும் வரிசையாக வச்சுருக்கான். இதில் gold border, copper border, silver zari பார்டர்னு எல்லா விதமான ஜரி பார்டர் கலெக்ஷனும் இருக்குது. வேணுன்றது எந்த சாரியோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரிகிற 8608694745 அப்படின்ற நம்பருக்கோ, இல்லைன்னா 6383745591 நம்பருக்கோ, ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு மட்டும் மெசேஜ் அனுப்புங்க. தயவு செய்து ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு மட்டும் மெசேஜ் அனுப்புங்க. ரெண்டு நம்பருக்கும் அட்ட நேரத்தில் மெசேஜ் அனுப்பாதீங்க. ஏன்னா எங்களுக்கு பார்சல் ரெண்டு ரெண்டாக போகிறதுனால நீங்கள் ஏதாவது ஒரு நம்பருக்கு மட்டும் மெசேஜ் அனுப்பிச்சு உங்களுக்கு பிடிச்ச சாரீஸ் கலெக்ஷனை வாங்கிக்கோங்க.
வீடியோவில் ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது அதே saree கலெக்ஷனில் ஸ்டோன் ஒர்க் இல்லாதது. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா அதை விட 50 ரூபா கம்மியாக இருக்கும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எல்லாமே பட்டு saree collection. ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரெண்டு saree வாங்கினா உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபர் கொடுத்துரும். கலெக்ஷன்ஸில் நிறைய கலர் வெரைட்டிஸ் சூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நிறைய வச்சுருக்கோம். Saree collection எல்லாமே டாப் நாச்சாக இருக்கும். இளம்பிள்ளையிலேருந்து வர்ற ஒரிஜினல் பட்டு saree collection. அங்கே என்ன ரேட்டுக்கு மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்களோ அதே ரேட்டுக்கே saree collection இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு மஸ்டர்டு எல்லோ கலர் காம்பினேஷனில் வந்திருக்கக்கூடிய saree. இதோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த மீனாக்கரி புட்டா ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. ஜரி ஜக்கார்டு வீவிங்ஸு, சில்வரு, கோல்டு எல்லா விதமான ஜரியிலையும் வந்திருக்கக்கூடிய இந்த சாரியை நம்ம ஈஸியாக செலெக்ஷன் பண்ணுற மாதிரி இமேஜஸாகவும் எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். வேணுன்றதை பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துங்க. இந்த புடவையெல்லாம் நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கன்னு நினச்சிங்கன்னா மதுரை தெற்கு மாசி வீதியில் இருக்கிற ஜம்ஜமுக்கு விசிட் பண்ணுங்க. கடையோட நேம் ZamZam Abubucker Siddik Traders. கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை தெற்கு மாசி வீதியில் மெயின் ரோட்டில் ரோஷன் பேக்குக்கு ஆப்போசிட்டில் இருக்க AK வந்து காபா ரெண்டு பெரிய கடைகளுக்கு நடுவில் ஒரு குட்டி சந்தில் இருக்கும். டேரெக்டாக கடைக்கு வந்து உங்களுக்கு பிடிச்ச சாரீஸ் கலெக்ஷனை பார்த்து எடுத்துக்கங்க.
இப்போ நம்ம பார்க்குற saree collection வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டோன் ஒர்க் இல்லாமல் வந்திருக்கக்கூடிய saree collection. எல்லா சாரிலையும் ஒவ்வொரு saree தான் அவைலபிலிட்டி இருக்கும், மல்டிபிள்ஸ் கிடைக்காது. இந்த saree கலெக்ஷனில் செட் saree வேணும் அப்படின்னா நீங்கள் டைம் கொடுத்தீங்கன்னா 30 saree 20 saree கேட்குறீங்க அப்படின்னா ரெடி பண்ணியும் கொடுப்போம். அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இந்த மாதிரி கலெக்ஷனில் செட் saree collection ஃபங்க்ஷனுக்கு வேணுன்றவங்க நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணிருக்க saree collection எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரமாக சந்திக்கலாம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் சவுத் மாசி ஜம்ஜம் டெக்ஸ்டைல்ஸ். கடையோட அட்ரஸ் இதுதான். கடைக்கு டேரெக்டாக வரணுன்றவங்க ஏதாவது டவுட் இருந்தால் வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் அனுப்பி கடைக்கு டேரெக்டாக வந்து பார்த்து வாங்கிக்கோங்க.